Mahanadhi சீரியலில் அப்கமிங்கில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம விஜய் குமரனுக்கு ஃபோன் பண்ணுறப்ப இந்த மாதிரி காவேரி கொடைக்கானலுக்கு கிளம்பிட்டா அப்படின்னு சொல்கிறத கேட்டு ரொம்பவுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. இப்போ நம்ம விஜய்க்கு என்னன்னே புரியவே இல்லை. ஏன் இப்படி காவேரி எதுவுமே நம்மக்கிட்ட சொல்ல மாட்டேங்கிறா அப்படின்னு பரிதவிச்சுக்கிட்டு இருக்காங்க. உடனே நம்ம விஜய் வெளியில கிளம்புறாப்புல. அப்போ அங்கே வர்ற வெளியில எங்கே போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, இந்த மாதிரி காவேரி கொடைக்கானலுக்கு போகிறாளாம், என்கிட்ட எதுவுமே சொல்லலை அப்படிங்கிற மாதிரி கிளம்புறாங்க. நானும் உன் கூடயே வரேன் அப்படின்னு சொல்லி நம்ம வெண்ணிலாவும் நம்ம விஜய் கூடவே வராங்க. ஸோ வெண்ணிலா வந்து பார்த்திங்கன்னா என்ன செய்வாங்க, இதுக்கப்புறம் நம்ம காவேரியையும் விஜயையும் ஒன்று சேர்த்து வைப்பாங்க. இதுதாங்க அப்கமிங்கில் நடக்க போகுது. நேராக பஸ் ஸ்டாண்ட்லேயே போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம காவேரியை நம்ம விஜயும் வெண்ணிலாவும் சந்தித்து அதுக்கப்புறம் நம்ம வெண்ணிலா காவேரியோட சேர்த்து வைக்கிறாங்க. ஸோ சாரி, நம்ம வெண்ணிலா காவேரியை விஜயோட சேர்த்து வைக்கிறாங்க. இதுதாங்க அப்கமிங்கில் நடக்க போகுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.